Eighty four days reading ஜேர்னியில் நம்ம நாற்பத்தி ஒன்பதாவதாக பார்க்க போகிற புத்தகம் வெட்டுக்கிளிகளை உற்றுக்கேட்டல். இந்த புத்தகம் அருந்ததி ராய் அவர்கள் எழுதியிருந்த லிசனிங் டு கிராஸ் ஹூப்பர்ஸ் அப்படின்ற ஒரு கட்டுரை தொகுப்போட தமிழ் மொழிபெயர்ப்பு தான். இந்த புத்தகத்தில் என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னா, இவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டில் எந்தெந்த மாதிரியெல்லாம் குரலற்ற மக்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்க அப்படின்றத தான் பேசியிருப்பாங்க. ரொம்ப முக்கியமாக நம்ம கண்கள்லையே படாத தூரமாக இருக்கிற மக்கள் இந்த அரசாங்கத்தோட சில நடவடிக்கைகளால் எந்தெந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படுறாங்க, அவங்களோட வளங்களை கொள்ளையடிக்கும் கார்பரேட்டுகளால் அந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரியான செயல்களுக்கு எதிராக அந்த மக்கள் செயல்படும் போது எந்தெந்த மாதிரியான பின் விளைவுகளை அவங்க சந்திக்கிறாங்க அப்படின்றதையெல்லாம் இதில் வந்து அட்ரஸ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப முக்கியமாக இவங்க வந்துட்டு ஒரு மறுப்பு செய்கிறாங்க, எங்களோட மண்ணில் இருந்து இந்த மாதிரியான வளங்களை சுரண்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண மக்கள் வந்துட்டு ஒரு போராட்டம் செஞ்சால் கூட அதை ஒடுக்கும் இங்கே நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படுது அப்படின்றத தான் இந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒடுக்குதல்களுக்கு ஆளான மக்களோட வாழ்க்கையையும் அங்கே என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றதையும் தான் வந்துட்டு இந்த புத்தகத்தில் இவங்க கட்டுரைகள் மூலமாக பேசியிருக்காங்க.
இதில் குஜராத் கலவரம் பற்றியும் பேசப்பட்டிருக்கு.
ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணம் இந்த புத்தகம். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த புத்தகத்தை படித்து பாருங்கள். இந்த புத்தகத்தோட இங்கிலீஷ் அண்ட் தமிழ் வெர்ஷன் நீங்கள் படிக்கிறதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க படிச்சுட்டு இந்த ஜனநாயக நாட்டோட இன்னொரு முகத்தையும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக படித்து பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ஒரு புது வெளியை இந்த புத்தகம் காட்டும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி.